வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சமீபத்திலே சிவகங்கை மாவட்டத்திலே மனநல நோயாளியை அழைத்துச் செல்லும் போது அந்த மனநல நோயாளி ஒரு கேட்டின் மீது ஏறிக்கொண்டு சில சேட்டைகளை செய்திருக்கிறார் மக்களிடத்திலே. இதை பார்த்த மக்கள் என்ன வதந்தியை கிளப்பிவிட்டார்கள் என்பதாக சொன்னால், அந்த மனிதரை குரங்கு கடித்து விட்டது, அதனால்தான் அவர் குரங்கை போன்று மாறிவிட்டார் என்பதாக வதந்தி செய்திகளை பரப்பிவிட்டார்கள். இந்த உலகத்திலே பாதி செய்திகள் வதந்திகளாகத்தான் வருகிறது. அதற்கு காரணம் என்னை போன்ற மனிதனோ உங்களை போன்ற மனிதர்களோ அல்ல. பிறகு யார் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஷைத்தான் மனித ரூபம் எடுத்து மக்களுக்கு மத்தியிலே வந்து பொய்யான செய்திகளை சொல்லிவிட்டு செல்கின்றான். அந்த செய்திகள் வதந்திகளாக பரவுகின்றது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், யார் ஒரு செய்தியை கேட்ட உடனே அதை தீர விசாரிக்காமல் பிறரிடத்திலே சொல்கிறாரோ அவர் பொய்யர் என்பதாக சொன்னார்கள். அப்ப நம்மிடத்திலே ஒரு செய்தி வரும்போது அந்த செய்தியை உண்மையா என்பதாக தீர விசாரித்ததற்கு பிறகு நாம் பிறரிடத்திலே சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாம் ஒரு செய்தியை மனிதரிடத்தில் இருந்து பெறுகின்றோமா, இல்லை ஷைத்தான் தான் வந்து சொல்கின்றானா என்பதாக தெரியாது. ஏனென்றால் மனித ரூபத்தில் ஷைத்தான் தான் வருகிறான். அப்போ நம்மிடத்திலே வரக்கூடிய ஷைத்தான் பொய்யனாக இருக்கின்றான். அந்த பொய்யனிடத்திலிருந்து பொய்யான செய்தியை பெற்று தீர விசாரிக்காமல் சொல்லும்போது நாமளும் பொய்யராக மாறிவிடுகின்றோம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உபதேசம் செய்கிறான் குர்ஆனிலே, யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வக்கூலு கௌலன் சதீதா, நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் உபதேசம் செய்கின்றான். ஆக ஒரு செய்தியை கேட்டதற்கு பிறகு அதை தீர விசாரித்து நாம் சொல்வோம். இல்லாவிட்டால் நாம் பொய்யராக ஆகிவிடுவோம். அல்லாஹ் நம்மளை காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதை போன்று நேர்மையான சொல்லையே மக்களிடத்திலே சொல்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர்மையானவர்களாக நம்மையும் நம்மளுடைய குடும்பத்தார்களையும் வாழ வைப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.